உங்களுக்கு தெரியும், வளர்ந்து வருகிற எங்களுடைய பகுதியினுடைய ஒரு அங்கமாக இந்த வீதியை நாங்கள் பார்க்க முடியும். தொழில்துறை வளர்ச்சியிலே எதிர்கால வேலைவாய்ப்பிலே ஒரு முக்கியமான பங்கு இது வகிக்கும். எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் முதுகெலும்பாக மீன்பிடியும் விவசாயம் இருக்கிறது. அதனோட ஒட்டி இப்பொழுது சுற்றுலாத்துறை, அதனோட கைத்தொழிலும் இணைய வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதில் முதலாவது ஒரு கைத்தொழில் பேட்டை ஒன்று அந்த இடத்திலே அமைந்திருக்கிறது. சுற்றுலாத்துறைக்கும் அதிகமான காணிகள் இருப்பதன் காரணமாக இந்த வீதி அமைக்கப்பட்ட பின்னர் தொழில்துறை மேம்படும் என்று நம்புகிறேன். ஆகையால் ஒரு பஞ்சமில்லாத, வேலைவாய்ப்பு இல்லாத கிராமங்களை உருவாக்குகிற இந்த வேலை திட்டத்திலே இந்த பாதை மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தும். அந்த அடிப்படையில் நாங்கள் ஒன்றுபட்டு செயலாற்ற வேண்டும். எங்களுடைய கௌரவ அமைச்சர் டாக்டர் பந்துல குணவர்த்தன அவர்கள் நேற்றும் இன்றும் எங்களுடைய கிழக்கு மாகாணத்துக்கு வந்து, உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு பொருளாதார நிபுணர். இலங்கை நாட்டினுடைய எதிர்காலம் சம்பந்தமாக ஒரு கனவை வைத்திருக்கிறார். எங்களுடைய எதிர்காலத்திலேயும் மக்கள் உங்களுடைய ஆதரவோடு இணைந்து உருவாக்க இருக்கிற அரசாங்கத்திலே ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவருடைய அடுத்த கட்ட அரசியல் பணியிலும் அவர் முக்கியமான பங்கை வகிப்பார். இந்த கிழக்கு மாகாணத்தினுடைய அதிகார பகிர்வுக்கும் அபிவிருத்திக்கும் நிச்சயமாக ஒத்துழைப்பு வழங்குவார் நான் நம்புகிறேன். முக்கியமாக அவரை நாங்கள் அன்போடு வரவேற்று கௌரவப்படுத்த வேண்டும். உலக வங்கி திட்டத்திலே கிட்டத்தட்ட எமது மாவட்டத்துக்கு, அதிலும் கிரானுக்கும் வாழைச்சேனைக்கும் கல்குடா பகுதிக்கு தான் அதிகமான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எழுநூறு மில்லியன் ரூபாய் நிதி அவரால் வழங்க வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கௌரவ பந்துல குணவர்த்தன அமைச்சர் அவர்களுக்கு நன்றி கூறுவதோடு, பொருளாதாரத்திலே மிகவும் நலிவடைந்திருந்தோம், யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு விளிம்பு நிலையில் இருந்தோம். இப்பொழுதோ மெல்ல மெல்ல எல்லாமே மாறி வருகிறது. இந்த சூழலை தொடர்ந்து நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். அதனால் தடுமாற்றம் இல்லாமல், குழப்பம் இல்லாமல், வேறு கட்சிகள் வேறு தலைவர்களை பற்றி சிந்திக்காமல் நாட்டை ஓரளவு நம்பிக்கையான இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிற சர்வதேசத்தோடு இணக்கப்பாடாக செயல்படுகின்ற தமிழர்களுடைய பிரச்சனையையும் அங்கீகரித்திருக்கிற தலைவராக இருக்கிற ரணில் விக்ரமசிங்க அவர்களை எதிர்காலத்திலே மீண்டும் மக்களூடாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியாக ஆக்குவதனூடாக எம்மை போன்ற பிராந்திய கட்சிகள், சிறு கட்சிகள், வளர்ந்து வருகிற கட்சிகள், சிறு குழுக்களுக்கெல்லாம் நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று நம்புகிறேன். ஆகையால் ஒரு கூட்டு பொறுப்புள்ள ஆட்சியை உருவாக்குகிற பணியில மக்கள் ஒத்துழைப்பு வழங்குவீர்கள். நன்றி, வணக்கம்.
අපේ ග්‍රාම නිලධාරීතුමා කිව්වට එක මට තේරුම් නැතත් මම අහගෙන හිටියා. මේ ගම් පළාතේ තමුන්නාන්සේලාට තිබෙන ප්‍රශ්න ගැටලු රාශියක් කිව්වා.
இந்த கிராமத்துக்கு தேவையான அதிக தேவைப்பாடுகள், அதிக பிரச்சனைகள் இருக்கின்றது என்பதை என்னால் அறியக்கூடியதாக இருந்தது.
ඒ අවුරුද්ද අවසානයේ ඒ ඒ අවුරුද්ද ගත කිරීම සඳහා අයවැය හදාගන්න අනෙක් කටයුතු කරන්න ලෝක බැංකුව, ආසියානු සංවර්ධන බැංකුව, ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල වෙන මුදල් ප්‍රමාණය පිළිබඳ ලංකා ආණ්ඩුව වශයෙන් අපි ගිවිසුමකට අත්සන් කරලා තියෙනවා.
சர்வதேச நாணய நிதியத்தோடு, ஆசிய அபிவிருத்தி வங்கியோடு, உலக வங்கியோடு நாங்கள் ஒப்பந்தம் செய்திருக்கின்றோம். அந்தந்த ஆண்டுகளில் ஏற்படுகின்ற வரவு செலவு திட்டத்துக்கு ஏற்ப நிதியினை பெற்றுக் கொள்வதற்கான அந்த ஒப்பந்தங்களை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம்.
ඒක කරන්න පුළුවන්කම තියෙන්නේ ඒ සඳහා කැපවීමෙන් ගැක්මක් ඇතුව කටයුතු කරන්නේ ජාතික නායකයෙක් වශයෙන් රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා පමණක් නිසායි පිල්ලියන් ඇමතිතුමා අද මේ සියලු දේ සඳහා කර දීලා වැඩ කරන්නේ.
அத்தகைய ஒரு செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு தலைவர் கௌரவ ரணில் விக்ரமசிங்கே என்பதால் மாத்திரமே கௌரவ பிள்ளையான் அவர்கள் அவரோடு கைகோர்த்து இந்த பயணத்திலே இணைந்திருக்கின்றார். உண்மையிலேயே கௌரவ பிள்ளையானவர்கள் இந்த இந்த அரசாங்கத்தோடு இணைந்து செயற்படுகின்ற காரணத்தினால் அரசினால் கிடைக்கின்ற அனைத்து நன்மைகளையும் கொண்டு வருகின்ற, கிழக்கு மாகாணத்துக்கு கொண்டு வருகின்ற ஒரு அரசியல் தலைவர் என்பதை நான் குறித்து ஆக வேண்டும்.
පිල්ලියන් ඇමතිතුමා ලංකා ආණ්ඩුවේ ඇමතිවරයෙක් ලෙස ගරු ජනාධිපතිතුමා අමාරුවෙන් ගෙනියන මේ වැඩපිළිවෙලට උපරිම දායකත්වය සැපයීම හේතු කොටගෙන නැගෙනහිර පළාතට ආණ්ඩුවෙන් ගේන්න පුළුවන් හැම නූල් ටිකක්ම අරන් ඒම සඳහා ඉතාම විශාල කැපවීමකින් කටයුතු කරන බව සඳහන් කරන්න ඕන.
எங்களுடைய பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கிராமிய வீதிகளை அமைப்பதற்காக ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அஞ்சூறு மில்லியன் ரூபாய் மாத்திரமே ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது.
වශයෙන් සිතැස්ස ලංකාව පාර්ලිමේන්තුවේ ඉන්න අපේ මන්ත්‍රීවරුන්ට ග්‍රාමීය මාර්ග සඳහා වෙන් කරලා දීලා තියෙන්නේ රුපියල් මිලියන පනහක්.
உண்மையின் பிள்ளையான் அமைச்சர்கள் அவர்கள் தன்னுடைய சுய முயற்சியினால் ஆயிரம் மில்லியனுக்கும் மேற்பட்ட ரூபாய்களை வீதி அபிவிருத்திக்காக அரசாங்கத்திடமிருந்து கிழக்கு மாகாணத்துக்காக பெற்று வந்திருக்கின்றார் என்பதை நான் உங்களுக்கு கூறி வைக்க விரும்புகின்றேன்.
නමුත් පිල්ලියන් ඇමතිතුමා ග්‍රාමීය කටයුතු පිළිබඳ ඇමතිවරයා වශයෙන් උතුරු නැගෙනහිර පළාතට පමණක් මිලියන දාහකට වඩා වැඩි.